Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் டெய்லி வியர் கலெக்ஷன்ஸ் தான். Soft Poonam sarees collection, Japan beauty அப்படின்னு இந்த சாரீக்கு சொல்லுவாங்க நேமு. ஸோ சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட் சாரீ, ரொம்ப ஒரு ஸ்மூத் மெட்டீரியல். உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் சாரீ எந்த அளவுக்கு பூ மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சாரீ நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், டெய்லி வேர்க்கு அழகாக நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட் தான், ஈஸியாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணியிருக்கிறதுக்கு. ரொம்பவுமே ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும், நீங்கள் ஃபுல் டே வியர் பண்ணியிருக்கலாம். ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நான் சாரீ கொண்டு வந்திருக்கேன். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு அழகான சாரீ, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அழகாக நீங்கள் இந்த சாரியை டெய்லி யூஸ்க்காக வாங்கிக்கலாம். சாரீஸோட டிசைனுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு புது டிசைன் தான். புது டிசைனில் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஒரு light weight, soft and smooth material, simply சூப்பராக இருக்கும். நீங்கள் டெய்லி ஃபுல் டே நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸுமே ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான். இதே மெட்டீரியலை நான் நானே த்ரீ நைன்ட்டி வரலும் சே சேல் பண்ணியிருக்கேன். இப்போது த்ரீ தேர்ட்டிக்கு கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியோட கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி இப்போவே உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஒரு கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான premium quality Japan beauty, that means soft Poonam sarees collection தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவுமே வெயிட்லெஸ்ங்க. சாரீ பற்றி சொல்லணுன்னா சாரியில் நமக்கு ப்ளவுஸ் வராது, சாரீ மட்டும்தான். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடும். கலர் ஒன்று ஒன்றுமே ஒரு டார்க் கலர் ஷேட்ஸ் தான். டிசைன் பொறுத்தவரையிலுமே ரொம்ப ஒரு புதுசான டிசைன் தான் உங்களுக்கு. அதே மாதிரி கலர்ஸுமே வந்து நல்ல ஒரு டார்க் கலர் ஷேட்ஸ் தான். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீ மட்டும்தான் வரும். இந்த கலெக்ஷனில் ப்ளவுஸ் உங்களுக்கு வராது, சாரீ மட்டும்தான். சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கோங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை டெய்லி அப்டேட்ஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. ஒரு நாலு சாரீ மட்டும் உங்களுக்கு சேம் டிசைன் பேட்டர்னில் கலர் மட்டும் வேரி ஆகும். மற்றது எல்லாமே மற்ற ரிமைனிங் சிக்ஸ் சாரீஸுமே டிஃப்ரெண்ட் டிசைன் பேட்டர்னில் இருக்கும், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை மறக்காமல் வாங்கிக்கோங்க, டிலே பண்ணாதீங்க. இது ரொம்பவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ் கலெக்ஷன் நம்மளோட சேனலில். ஸோ உங்களோட சப்போர்ட்டை தவறாமல் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.